தற்பொழுது உலகம் ஒரு புதிய அபாயத்தை சந்தித்து வருகின்றது. அதாவது உலக வெப்ப வீச்சு. ஐரோப்பியாவில் சில நாடுகளின் வெப்பநிலை நாற்பத்தி எட்டு செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளது. WHO கூறுகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மிக சூடான மாதமாக இருக்கும் என்று. ஐரோப்பியாவில் சில நாடுகளின் வெப்பநிலை நாற்பத்தி எட்டு செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளது. WHO கூறுகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மிக சூடான மாதமாக இருக்கும் என்று. ஸ்பெயின், இத்தாலி, கிரீஸ், பிரான்ஸ் போன்ற நாடுகளில் வெப்பம் நாற்பத்தைந்து தொடக்கம் நாற்பத்தி எட்டு வரை சென்றுள்ளது. வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். உலக சுகாதார நிறுவனம் கூறுகின்றது, வெப்ப அலைகள் கடந்த காலங்களை விட அதிகமாக நீண்ட காலங்கள் நீடிக்கக்கூடும் என்று. குளிரூட்டும் வசதிகள் இல்லாத இடங்களில் மக்கள் உயிரிழக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் என்ன? ஏன் இவ்வாறு நடக்கின்றது? கார்பன் வாயு வெளியீடு, மழை இல்லாத காலநிலை, காடுகள் அழிப்பு, தெற்கு ஐரோப்பியாவில் ஏற்பட்ட வறட்சி, வாகனங்கள், தொழிற்சாலைகள், எரிபொருள் இவை அனைத்தும் காற்றை சூடாக்குகின்றன. இதுவே குளோபல் வார்மிங் என்பதன் விளைவே. இது ஆரம்பம் மட்டுமே. எதிர்காலத்தில் இன்னும் மோசமான சூழ்நிலையை நாம் சந்திக்க நேரிடலாம். நாம் செய்ய வேண்டியது மரங்களை நாட்டல், சுருக்கமான வாழ்க்கை முறையை வாழுதல், பசுமை எரிசக்தியை விரும்புதல் போன்றவற்றின் மூலம் புவி வெப்பமடைதலை தவிர்க்கலாம். இது போன்ற செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எமது வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.